என்னங்க, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஃபயர் சர்வீஸ் எல்லாம் எதுக்கு பெண்களை ஆள் எடுக்கவே மாட்டாங்க, ஆண்களை மட்டும் எடுக்கிறாங்க?
அதுவாமா, பெண்களுக்கு பத்த வைக்க மட்டும்தான் தெரியும், ஆண்களுக்கு தான் அணைக்க தெரியும். அதனாலதான்.
ஏண்டி, பாத்ரூம் லைட்டை ஆட்டோமேட்டிக்கா ஆக்கிட்டியா?
ஏங்க அப்படி கேக்குறீங்க?
நான் ஒண்ணுக்கு அடிக்க கதவை திறந்தா உடனே ஆட்டோமேட்டிக்கா லைட் எரியுது.
அட குடிகார மனுஷா, திரும்பவும் ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒண்ணு கடிச்சு வச்சிட்டியா?
சரண்யா, சரண்யா, கதவை திறடி. இப்ப என்ன பண்ணு மூடி வச்சிருக்க நீனு? ஏய், கதவை திறடி.
என்ன குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா?
நான் ஏன்டி குடிக்க போறேன்? கதவை திறமா.
கொஞ்சம் இப்படி திரும்புங்க.
ஓகே கூகுள், நெயில் பாலிஷ் அழியாமல் துணி துவைப்பது எப்படி?
உங்கள் கணவரை துணி துவைக்க சொல்லுங்கள்.
யார் அந்த பியூட்டிஃபுல்?
என்ன பியூட்டிஃபுல்?
யார் இந்த பியூட்டிஃபுல்?
அட பேட்டரி ஃபுல்லு. இங்கிலீஷ் கூட படிக்க தெரியல, வந்து மாட்டிக்கிட்டேன். உயிரை வாங்குறப்போ.
ஏங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் சொந்தக்காரவங்கன்னா உன் புருஷன் குடிப்பானான்னு கேக்குறாங்கங்க.
என்ன சொன்ன?
நீங்க சொல்லுங்க, நான் அதை அப்படியே சொல்லிடுறேன்.
எப்போ தான் குடிப்பாரு, அதுவும் பீர் மட்டும் தான் குடிப்பாருன்னு சொல்லிடு.
ஏங்க, அப்பையெல்லாம் இங்க பேசிக்கிட்டாங்க, குடிகாரனை கூட நம்பிடலாமாமா, எப்பவாவது பீர் குடிக்கிறேன் அப்படி சொல்றான் பாரு, அவனை நம்பவே கூடாதுன்னு சொன்னாங்க.
அப்ப அடுத்த தடவை கேட்கும்போது என்னால எப்பெல்லாம் என் புருஷனுக்கு தலைவலிக்குதோ அப்பெல்லாம் அவர் குடிப்பாருன்னு சொல்லிடு. சொல்லுடி, அடுத்த கேள்வியை கேட்க மாட்டாங்க.
என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது. என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டிலிருந்து வரும்போது.
ஒண்ணு கூட நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமை மாட்டை கல்யாணம் பண்ணிக்கலாம். சே.
ஏய், சொந்தத்திலே கல்யாணம் பண்ண கூடாது. அப்படி கல்யாணம் பண்ணா குழந்தை ஒழுங்கா பிறக்காது, தெரியாதா உனக்கு?
எங்க ஒரு 2000 ஜிபே பண்றீங்களா?
இதோ அனுப்பிச்சிடுறேன். இதோ காசு அனுப்பிச்சிட்டேன், வந்துருச்சான்னு பாரு.
மெசேஜ் வந்தா எனக்கே பார்க்க தெரியும். என்ன 2000 அனுப்பிட்டேன்னு சொல்லி காமிக்கிறியா?
ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. ஆமா. ஏண்டி எதுக்கு இப்படி போட்டு அடிக்கிற?
போர் அடிச்சிச்சு, அதான் அடிச்சேன்.
கல்யாணமும் jallikattu ஒண்ணுதான் போல. ஏமா
ஏங்க இப்படி சொல்றீங்க?
வளர்த்தவன் எஸ்கேப் ஆயிடுறான், அடக்க வரவன் மாட்டிக்கிறான். கரெக்ட் தானா?
யாருதான் போன்ல?
ஏய், என் தம்பி பிள்ள.
ஐயோ, அவன் தான் காலையில இருந்து 100 போன் பண்ணிட்டான்.
ஏய், அவன் ஏதோ பணத்துக்கு ஃபோன் பண்ணுவான்ல.
பணத்துக்கெல்லாம் அவனும் போன் பண்ணிருக்க மாட்டான். காலில் அடிப்பட்ட விஷயம் யாராவது சொல்லியிருப்பாங்க, அது கேக்குறதுதான் அவன் போன் பண்ணிருப்பான்.
ஆர்த்தி, உனக்கு தெரியுமா ஆர்த்தி?
நான் என்னண்ணா ஆச்சு?
வண்டியில போய் கீழே விழுந்துட்டேன்டா.
நான் உனக்கு அடிபட்டு இருந்ததுன்னா எத்தனை ஃபோன் உனக்கு பண்ணேன்?
நான் பாக்கலடா போனு.
நீ போய் சொல்லாதண்ணா, நான் காசு கேட்பேன்னு சொல்லிட்டானே நீ ஃபோன் எடுக்கல.
ஏய், நிஜமா நான் போனை பாக்கலடா.
நான் காசானா முக்கியம்.
ஆர்த்தி, டீ.
எங்களுக்கு டீலாம் ஒண்ணும் வேணாம்.
நீங்க வாங்கின பணத்தை கொடுத்தாலே போதும்.
அப்பா, எனக்கு இப்பதான் கால் அடிபட்டு இருக்குது. நான் இன்னும் 2 மாசம் ஆகும் வேலைக்கு போறதுக்கு, சரியா? 2 மாசம் நம்ம பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன்.
மாமா, இப்படி பேசிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நான் எனக்கு துணி எடுக்க போன முதல்ல காசை கொடுங்க.
ஏய், ஏன்டி எங்க போனாலும் காசு காசுனே இருக்க? ஒன்னால தானே எங்க அண்ணன் கூட நான் பேசாம இருக்கேன்.
உனக்கு உங்க அண்ணன் தான் முக்கியம்னா உங்க அண்ணன் கூடயே இருந்துக்கோ, நான் போறேன்.
நான் போனா போயிட்டு போறானா, நீ என்னண்ணா பொண்ணா ஆபீஸ்ல பாத்து.
ஏய் போடா, உன் பொண்டாட்டி என்னன்னு போய் பாடுறா, போடா.
பாதையில தென்னம்புள்ள பார்க்க இங்க யாரும் இல்ல, வேலியில நட்ட செடி பூவ தேட நாதி இல்ல.
காசு பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா ரத்த சொந்தம் நம்மளை விட்டு என்னைக்கும் போகாது.
ஒரு நிமிஷம், 2 நாளாச்சு நான் உன்கிட்ட பேசி. உனக்கு என்கிட்ட பேசணும்னு தோணல, எதுவும் சொல்லணும் கூட தோணல?
Thank you, thank you.
Hello மாமா.
மச்சி, ஃபாரின் சரக்குக்குடா வந்துரு.
இல்ல மாமா, எனக்கு வேலை இருக்கு, நான் வரல. டேய் லூசு, ஸ்பீக்கர்ல இருந்தடா, நம்ம டெக்னிக்ல கால் பண்ணு, சரியா?
ஹலோ மாமா.
மச்சி, என் பொண்டாட்டி ஆஃபர்ல ரெண்டு புடவை வாங்கினா நாலு புடவை ஃப்ரீன்னு வாங்கி வந்திருக்கா. அதுல ரெண்டு தான் அவளுக்கு ஒண்ணுமா, ரெண்டு உன் பொண்டாட்டிக்கு எடுத்து போடா.
இந்த வந்துடும் மாமா.
மாமா, அதுல சுத்தமா பேட்டரி இல்ல.
ஏன் மாமா எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டெப்னி வச்சிருப்பாரா?
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல மாமா. காருக்கு எப்படி எக்ஸ்ட்ரா ஒரு டயர் வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி கேமராக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டரி வச்சிருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன். வேற எந்த உள்குத்தும் இல்ல.
நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
ஏண்டி, கல்யாணம் பண்ண புதுசுல உங்க அம்மா வீட்டுக்கு போனா போக மாட்டேன், உன்கிட்ட இருக்க மாட்டேன்னு, இப்ப மட்டும் அடிக்கடி கிளம்பி போயிடுற.
அப்புறம் என்ன பண்றது? உன் பிள்ளைங்க இருந்தா நான் தானே பாத்துக்கணும்.
அங்க போனா மட்டும்?
அங்க போனா மா மா பாப்பா பால் கேக்குறா பாருமா, ஆத்தி குடுமா போமா.
ஏமா ஐயோ
மா எந்திரிமா மா.
ஐயோ, இவளோட நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா.
மா மா மா, இவளையும் குளிக்க வச்சு கூட்டிட்டு வந்துருமா. போடி
வா போலாம்.
மா, அவன் ஆய் இருந்துட்டு கூப்பிடறா பாரு, போய் கழுவி விட்டு கூட்டிட்டு வாமா.
நீ சும்மா தானே இருக்கிற, செல்லு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற, போய் கழுவி விட.
நான் போனா அவ கழுவிக்க மாட்டாமா, நீ போமா.
இதே வேலை.
இப்ப தெரியுதா நான் ஏன் சும்மா சும்மா எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு? போலாமா அம்மாச்சி வீட்டுக்கு?
ரைட்லா ரைட்டு.
எங்க போற நான்சி?
போகும்போது எங்க போறேன்னு கேக்குறீங்க?
எங்க போயிட்டு வர நான்சி?
இப்பதானே உள்ள வரேன். உள்ள வந்தோடனே எங்க போன, என்ன பண்ண, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்களா? செக்.
எங்கோ கிளம்பி நிக்கிறா. எங்க போறேன்னு கேட்டா திட்டுவா. கம்முன்னு இருந்துருவோம்.
என்னத்தான் நினைச்சுன்னு இருக்கீங்க? ஒரு மனுஷி கிளம்பி போறா, என்ன ஏதுன்னு கேட்போன்றது கிடையாது. சரி போயிட்டு இதோ வரேன், வந்து நான் பாட்டு உள்ள போறேன். இது வரைக்கும் என்ன ஏது எங்க போற வர ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு அக்கறை இருக்கா உங்களுக்கு? எப்ப பாரு போகும்போது பாக்குற செல்லு, வரும்போது பாக்குற செல்லு, எப்ப பாரு செல்லு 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 செல்லுதான் உங்களுக்கு முக்கியமா போச்சுல? பாக்குறீங்க நல்லா, எப்ப பாரு நல்லா.
எங்க போறேன்னு கேட்டா அதுக்கு திட்டுற, எங்கடி போயிட்டு வரேன்னு கேட்டா அதுக்கும் திட்டுற, எதுவுமே கேட்காம இருக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வந்து திட்டுற.
ஊருக்கு போயிட்டீங்களா?
எஸ்.
மாப்பிள்ள ஊருக்கு போயிட்டாரா?
இப்பதாம்மா ஊருக்கு போயிட்டீங்களான்னு கேட்டேன், எஸ்ன்னு மெசேஜ் பண்ணிருக்காரு.
ஐயோ, என்னடி இப்படி இருக்க? புருஷன் ஒரு வாரத்துல மெசேஜ் பண்ணா பொண்டாட்டி மேல பாசலன்னு அர்த்தம்டி.
இப்போ என்னம்மா பண்றது?
நீ ஒரு வார்த்தை கேட்டாலும் அவர் நிறைய பேசணும். என்ன வழியோ அதை பண்ணு.
உங்களுக்கு என் மேல பாசமே இல்லைன்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு. இனிமே நான் என்ன கேள்வி கேட்டாலும் நிறைய என்கிட்ட பேசுங்க, அப்பதான் உங்களுக்கு என் மேல பாசம் இருக்குன்னு அர்த்தம்.
இதானே உன் பிரச்சனை. நீ சொல்ற மாதிரி செஞ்சிடறேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? எப்போ சாப்பிட்ட? எப்படி சாப்பிட்ட? ஏன் சாப்பிட்ட? எதுக்கு சாப்பிட்ட? என்னெல்லாம் சாப்பிட்ட? இனி எப்போ சாப்பிடுவ? அடுத்து என்ன சாப்பிடுவ? அடுத்த சாப்பாடு ஹோட்டல்லையா? அடுத்த சாப்பாடு வீட்லையா?
உன் பேச்ச போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்? நீங்க எப்பவும் போல ஒரே வார்த்தையிலே பதில் சொல்லுங்க.
அக்கா, நீங்க ஊருக்கு போயிட்டா அண்ணன் என்ன பண்ணுவார்?
ஜாலியா இருப்பேன். இல்லம்மா, நான் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லா புருஷனும் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அச்சோ ஆனந்தமே தான் இருப்பான். நீ ஊருக்கு போனா ஜாலியா தானே இருப்ப, அங்க மட்டும் என்ன என் புருஷன் என்ன பண்றாரு, சாப்பிட்டாரான கேட்க யாரு நீனு அப்படியே விட்டேன்னு வச்சுக்க.
உன்னையே நினைச்சிருப்ப. அப்படிதான் இருப்பேன்.
என்னைக்காவது ஊருக்கு போயிட்டு உங்க அம்மா வீட்டுல இருந்து எனக்கு போன் பண்ணி என்னங்க பண்றீங்க, சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கியா? நீ அங்க போய் உங்க அம்மா வீட்டுல நல்லா பப்பரக்கான படுத்துக்கிறது. நீ தானே சொல்லிருக்க, எத்தனை தாட்டி சொல்லிருக்க, போய் படுத்துக்கிட்டா போதும், எங்க அம்மா பிரியாணி கொண்டு வரும், சிக்கன் கொண்டு வரும், அதை உட்கார்ந்தே சாப்பிடுவேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
எல்லா பொம்பளைகளும் அம்மா வீட்டுக்கு போனா உட்கார்ந்தா தின்னுவாளுங்க. உன்ன மாதிரியா நீ தான் ஜாதி ஜனத்தோட அண்ட மாட்ற, நான்லாம் அப்படி கிடையாது.
அப்படி சொல்லிட்டு அப்பனா வந்து அவர் நல்லா இருப்பாருங்க, நான் பாத்துக்குவாங்கன்னு சொல்லு கமாண்ட்ல. போதும் முடி. வேற கமாண்ட் இருக்கா இல்லையா?
இந்த வீடியோ போடக்கூடாது, போயா.
இததான் போட்டே ஆகணும், இதான் முக்கியம்.
வீட்டுக்காரிக்கு ஆட்டக்காரிக்கு என்ன வித்தியாசம்?
வீட்டுக்காரி ஆட்டக்காரி எனக்கு தெரியல.
மேடையில வந்து ஒரு பாட்டுக்கு ஆடினான்னா அவ ஆட்டக்காரி.
சரி.
அவ பாட்டுக்கு ஆடினான்னா அவதாயா வீட்டுக்காரி.
என்னங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், கேட்கவா?
ஆ, கேளுமா.
இந்த உலகத்துல மொத மொத மனுஷனுங்க எப்படிங்க வந்தாங்க?
ஓ, அதுவா? ஆடாம் ஏவாள் தான் மொத மனுஷனுங்க இந்த பூமிக்கு வந்தது.
ஆமாவா? ஆனா எங்க அப்பா சொன்னாரு குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தானே.
அதுவும் சரிதான்.
இந்த ரெண்டுல எதுங்க உண்மை?
நான் என் குடும்பம் எப்படி வந்துச்சுன்னு சொன்னேன், நீ உன் குடும்பம் எப்படி வந்துச்சுன்னு சொன்ன.
அட ஓராங் ஊத்தானே.
பாத்தியா பாத்தியா, சைக்கிள் கேப்ல உங்க பெரியப்பா பேரை சொல்லிட்டேன்.
என் ஸ்கூல் டீச்சர் அன்னைக்கே சொன்னாங்கம்மா, நீ தான் என் பொண்டாட்டியா வருவேன்னு.
அவங்க எப்படிங்க சொன்னாங்க?
நீ எல்லாம் எரும மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாய்க்குன்னு அன்னைக்கே சொன்னாங்க.
என்னம்மா தோசையே வர மாட்டேங்குது?
என்ன தடவி போடுங்க, என்ன தடவி போடுங்க, எண்ணெய தடவி விட்டுருங்க.
என்னையா
எப்ப பார்த்தாலும் போன் நோண்டிக்கிட்டே இருக்கியா? போன்ல நான் கொப்பனா இருக்கியா?
இப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம எங்க அப்பாவை பத்தி இழுக்கிற?
போய் மாதிரியே துணி தோடி அவுத்து போட்டு 10 நாள் ஆகுது, போடி முதல்ல.
எனக்கா வேலை சொல்ற? இருடி மாப்பிள்ள, உன்னை பேசிக்கிறேன்.
எங்க ஒன்னையும் காணா? ஆத்தி, இப்ப என்ன எது போடுறது? இந்த
ஐயோ, வேலை செஞ்சு செஞ்சு எவ்வளவு களைச்சு போச்சு. யோ, என்னையா ஏன் துணி தூக்கி மாட்டிட்டு இருக்க?
துணி தோண எங்க நிக்கிறது? ஒரு துணி ஒண்ணு கூட காணா.
நீ தானே துணி துவ துணி துவன்னு ஆடுன.
துணி துவ துணி துவன அயன் பண்ண அடைச்சப்பறம் துவச்சு வச்சிருக்க வெங்காயம்.
யோ, நீ முத என் துணியை கழட்டி குடியா.
ஏய், உள்ள ஒண்ணு போலடி, நாரி இருவடி நாரி.
சீ, கருமம்.
அதாண்டி ஏற்பு இல்லாம கொண்ட போறதும் காரணமே இல்லாம சண்டை போறதுமே உனக்கு வேலையா போச்சு. போயிரும் பொழந்துரும் உன்னை நான் அப்புறம்.
இந்த துணியை முதல்ல பெனாயில் ஊத்தி துவைக்கணும்.
துணியை துவச்சு பேசுறா சும்மா பேச்சு சும்மா வெங்காயம்.
உனக்கு ஆக்கி போறதுக்கு அவுச்சு கொட்டுறதுக்குமா எங்க அப்பா உனக்கு கட்டி கொடுத்தேன்? நீ சொல்ற பூரா நான் கேட்கணும், ஆனா நான் சொன்னா நீ எதுவும் கேட்க மாட்ட.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற ப்ரெஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
எங்கடி போயிட்டு வர?
பியூட்டி பார்லர் போயிட்டு வரேன்.
பியூட்டி பார்லர் போயிட்டு வரியா? காலையில வீட்டு செலவுக்கே காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற காசை எடுத்து கொடுத்தா மேக்கப் போட்டு வர. உன்னையெல்லாம் என்ன செய்யறது?
காலையில் நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? எப்ப பார்த்தாலும் காசு காசு. உனக்குன்னு ஒரு பேங்க் வாங்கி நடத்தணும் போல. இவ்வளவுதான் இருக்கு. இதை வச்சு மேக்கப் பண்ணிக்க, இதை வச்சு மேக்கப் பண்ணிக்க, இதை வச்சு மேக்கப் பண்ணிக்க.
அதை தான் செஞ்சேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் மட்டும் பத்திரமா போயிட்டு வாங்க. வச்சிடுறேன்.
யாருங்க போன்ல?
வேற யாரு, உங்கள் அப்பா தான்.
என்ன சொன்னாரு?
ஊருக்கு போயிருக்கேன், வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரவான்னு கேட்டார். அதான் ஒன்றும் வேணான்னு சொன்னேன்.
ஏங்க, இந்த காலத்துல மாமனார் கிட்ட இருந்து எதுவும் வேணான்னு சொல்ற மருமகன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. சரி, எந்த ஊருக்கு போயிருக்காராம்?
திருநெல்வேலி.
திருநெல்வேலியா? ஏங்க, அப்ப அல்வா வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாம்லங்க.
ஏற்கனவே அவர் 50 கிலோவில் கொடுத்த அல்வா பத்தலையா, மேற்கொண்டுமா கேட்கணும், அதான் வேணான்ட்டேன்.
அப்படியா? அடுத்த மாசம் திருப்பாச்சி போறாராம். உங்களுக்கு வாங்கிட்டு வர சொல்றேன்.
கொலகார ஃபேமிலியா இருக்கும் போலியே.
நான் கிளம்புறேன். ஒரு 50 ரூபா இருக்குமா?
என் பர்ஸில் இருக்கவங்க எடுத்துக்கோ.
எப்பா என்ன ஏன் போட்டோ வச்சிருக்கீங்க?
அது வெளியில போகும்போது 1008 பிரச்சனை வருதுல்ல எனக்கு. நான் டெய்லி ஒவ்வொருத்தரையா மீட் பண்ணும்போது மென்டல் ப்ரெஷர் கொடுப்பானோ.
அப்படியாப்பா?
ஆமா. அப்புறம் ஃபினான்ஷியலா பார்த்தோன்னா பணத்தை அங்க வாங்கி இங்க கொடுக்க, இங்க இருந்து அங்க கொடுக்கன்னு சொல்லி ரொட்டேஷன் பண்றதுக்கே எனக்கு நேரம் சரியா இருக்கும்ல.
ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆகுதா இப்போ?
அந்த நேரத்துல அப்படி பர்ஸை திறந்து உன் முகத்தை பார்ப்போம்ல.
என் போட்டோ பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு ரிலாக்ஸ் ஆகுதா?
அப்படிலாம் இல்ல, இவ்வளோ பெரிய பிரச்சனையே நம்ம வீட்டுல வச்சு சமாளிச்சிட்டு இருக்கோம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு போடா போடா அப்படின்னு தட்டிட்டு போயிட்டே.
ஓஹோ, பொண்டாட்டி போட்டோவை அன்பா பாசமா வச்சிருக்கேன்னு பார்த்தா இதுல இவ்ளோ உள்குத்து இருக்கா? நீ மட்டும்தான் இப்படியா இல்ல போட்டோ வச்சிருக்கணும் பூரா இப்படிதானா?
ஏங்க, இந்த உலகத்திலே உங்களுக்கு எதை பார்த்தா ரொம்ப பயம்?
எனக்கு பேய்னா செம பயம்.
பேய் அது எல்லாருக்குமே தான் பயம். அது இல்லாம
எங்க அப்பா பார்த்தாலே அந்த பக்கம் ஓட்டுருவேன் நான். செம பயம் எனக்கு.
அப்புறம்
எங்க அம்மா ஒரு ஒரு டைமும் மார்க் கொடுக்கும்போது எப்பா இப்போ நினைச்சாலும் வயித்தா கலக்குது.
அப்புறம்
Maths ma'am A plus B whole square ஒன்று போதுமே, நின்ன இடத்துலயே ஒன்று கழிச்சிருவாங்க.
அப்புறம்
அவ்வளோதான்.
என்ன பார்த்தா
நீ தான் பேய விடுங்கன்னு சொன்னியே.
கறி எப்படி போடுறீங்க?
கவர்ல தான்.
நோ, கிலோ எப்படி போடுறீங்கன்னு கேட்டேன்.
எத்தனை கிலோ இருந்தாலும் கவர்ல தான் போடுவேன்.
யோ, கறி எப்படியா குடுக்குற?
இந்த இப்படிதான்.
நோ, கறி எப்படி விற்கிறேன்னு கேட்டேன்.
கடையில தான்.
அப்ப காசுக்கு விற்கலையா?
காசுல போய் விற்கிற அளவுக்குலாம் டைம் இல்லை. வேணா இங்க இருக்குது வாங்கிக்கலாம் போ.
யோ, மணி மணி கேட்டேயா?
அவன் நேரத்தை வந்து வாங்கி போயிட்டான்.
சுபா,
அவ யாருன்னு எனக்கு தெரியாது.
யோ, இனிமே உன் கடையில கறி கேட்டேன், செருப்பு கொண்டு அடியா.
தம்பி தம்பி கோச்சி அதை வாப்பா, என்னப்பா வேணும்?
ஒரு கிலோ கறி விடு.
காஃபியா டீயா?
காஃபி.
சுகர்?
கல்யாணமாகி எத்தனை வருஷம் ஆகுது? நான் எவ்வளவு சுகர் ஆட் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? போ.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது? சொல்லுங்க, எத்தனை வருஷம் ஆகுது?
உனக்கு எவ்வளவு சேர்க்கணும் தோணுதோ அவ்வளவு சேருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சாப்பிட்டுக்கிறேன். கியூட்டு.
நான் கியூட்டு? நான் எப்ப கியூட்டு?
நீ எப்பெல்லாம் மியூட்டா இருக்கியோ அப்பெல்லாம் கியூட்டு தான்.
ஆ?
நீ எப்பவுமே கியூட்டுன்னே.
ஊது. கரிநாளுக்கு அவன் கூப்பிட்டா இவன் கூப்பிட்டான்னு குடிக்க போன நறுக்கிடுவேன்.
இந்த பூஜை சாமா.
டேய், என்னடா இது சரக்கு வாங்கிட்டு வந்திருக்க?
ஏய், அது சாமிக்கு படைக்கிறதுக்குடி.
சாமி சரக்கு அடிக்குமா?
வாயிலடி வாயிலடி, குலதெய்வத்துக்கு படைக்கிறதுக்கு வாங்கியிருக்கோம். இதெல்லாம் இப்படி பேசக்கூடாது சுமி, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாத, வை போ. அந்த பூ எடுத்து அப்படி போடு, மேலே வை பூ. நல்லா வேண்டிக்கோ.
டேய், நீ சொல்றது உண்மைதான் போலடா. நிஜமாலுமே சாமி எல்லா சரக்கையும் குடிச்சிருச்சு.
ஆமா, சாமி குடிச்சிருச்சு.
இதுல சாமி குடிச்ச மாதிரி தெரியலையே, இங்க இருக்க ஆசாமி எல்லாம் குடிச்ச மாதிரி தெரியுது.
ஏ, சாமி குடிக்க சொல்லிதான் நான் குடிச்சேன்.
இந்த மாதிரி எத்தனை பேர்கிட்ட கிளம்பிருக்கீங்க? சாமி என்ன பழி வாங்கினாலும் பரவாயில்ல.
சாமி குத்தம் ஆயிடும், சாமி குத்தம் ஆயிடும்.
எவன்டா வீட்டுக்கு வெளியே கல்லு கொட்டுறது?
ஏங்க இட்லி சாப்பிடுங்க.
அம்மா
எங்க போற?
அம்மா கால் பண்றாங்க, பேச போறேன்.
ஏன் அது இங்க இருந்தே பேசலாமே?
நீ டிவி பார்த்துட்டு இருக்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கும் தான்.
இப்ப என்ன நீங்க அம்மா போல பேசுறத ஒட்டு கேட்டுற போறேனா?
அம்மா இருமா, இங்கேயே பேசுறேன். வைக்கிறேன்.
அப்பா பேசியாச்சா?
ஆ பேசியாச்சு பேசியாச்சு.
என்ன சொன்னாங்க?
ஒண்ணும் இல்லை, சும்மா அப்படியே பேசிட்டு இருந்தோம்.
சும்மாவா அரை மணி நேரம் பேசுனீங்க? சரி அதை விடு, ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க, என்ன பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
இல்லடி, அது வேற, உன்னை பத்திலாம் எதுவும் பேசலடி, வேற பேசிட்டு இருந்தோம்டி.
அதானே பார்த்தேன். என்னைக்கு என்ன பத்தி பேசிருக்காங்க உங்க அம்மா? உன் பக்கத்துல தானே உட்காந்துருக்கேன், ஒரு வார்த்தை என்ன பேச வேண்டியதானே?
ஏன் அவங்களுக்கு எப்படி தெரியும் நீ பக்கத்துல உட்காந்துருக்கேன்னு?
நீ எப்பயுமே இப்படிதான், என்னைக்காவது எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கியா? எப்பயும் உங்க அம்மாக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ.
ஏங்க என்ன எங்க போயிட்டு வர? ஷால்வெல்லாம் போட்டு வந்திருக்க?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே திடீர்னு என்னை கூப்பிட்டு கௌரவப்படுத்தி இதை போட்டு அனுப்பியிருக்காங்க.
அப்படியா? என்ன ஃபங்க்ஷனு? உனக்கு எதுக்கு ஷால்வை போட்டாங்க?
அது வந்து கல்யாணம் ஆன ஆம்பளைங்கெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருக்கும், குடும்ப பிரச்சனை அது இதுன்னு இருக்கும். அப்புறம் ரிலாக்ஸாக இருக்கலாம்னு ஒரு நாள் ஃபங்க்ஷன் வச்சாங்க. அந்த ஃபங்க்ஷனில் பொண்டாட்டி கையில் அடி வாங்கினவங்களாம் கை தூக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னை தவிர மீதி எல்லாருமே கையை தூக்கிட்டானுங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. என்னை கூப்பிட்டு சால்வையெல்லாம் போட்டு ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டாங்க. நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவருங்க, இந்த மாதிரிலாம் பொண்டாட்டி யாருக்குமே அமையாது, உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம் தாங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து தள்ளிட்டு கௌரவிச்சு அனுப்பிட்டாங்க.
அப்படியா? என்னையா பாராட்டினாங்க?
ஆமா.
ஆமா, நேத்து தானே உன்னை பூரி கட்டையெல்லாம் அம்மாடி அடிச்சேன், அப்படியே நீ கையை தூக்கல? ஒருவேளை அவங்க முன்னாடி என் மானத்தை வாங்கக்கூடாதுன்னு கையை தூக்காம இருந்துட்டியோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று நீ அடித்த அடியில் என் கையை தூக்கவே முடியல, அதனால தான் தூக்காமல் இருந்தேன்.
அப்ப கையை தூக்க முடிஞ்சா தூக்கி இருப்ப.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
சாப்பிடவா, டிஃபன் ஆயிடுச்சு. என்ன பாக்க, இட்லி மட்டன் குழம்பு தான் வா.
இட்லி மட்டன் குழம்பு செஞ்சதே நான் தான். செஞ்சது மட்டும் பத்தாது, சர்வும் பண்ணணும்.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
ஏய், நீ எப்ப வந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன்.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
ஏய், நீ எப்ப வந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன்.
ஹலோ, சொல்லுமா.
என்னடா தலைவலின்னு சொன்னி, இப்ப எப்படி இருக்கு?
உங்க பக்கத்துல தான் டீ குடிச்சிட்டு இருக்கு.
என்னையா?
ஒண்ணுதான், எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. சரிம்மா சரிம்மா.
1, 2, 3. சண்டை உங்களுக்கும் எடுத்துதான். எங்கேயோ தரேன், எங்க அப்பா அம்மா எதுக்கு இழுத்து அசிங்கப்படுத்துறீங்கப்பா?
டிவி கெட்டு போச்சுன்னா நம்ம டிவியை திட்டுறோம், கம்பெனிக்காரனை தானே திட்டுறோம்.
ஏன் பிரவீன், என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தப்போ என்ன நினைச்ச?
இந்த கருமத்தைய வாங்கி தொலைச்சேன், இது ரிட்டர்ன் கூட பண்ண முடியாது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பிருந்தா, அம்மா வராங்க. வர்றது எங்க அம்மா.
பிருந்தா, அம்மா வராங்க. வர்றது எங்க அம்மா.
வெளியே போறியா?
ஆமா.
அதுல 5 லட்ச ரூபா இருக்கு, இதை அப்படியே பேங்க்ல டெபாசிட் பண்ணு.
5 லட்ச ரூபாய் என்கிட்ட கொடுக்குறீங்களே, ஒருவேளை இதை எடுத்துட்டு நான் ஓடி போயிட்டா என்ன பண்ணுவீங்க?
நீ அப்படி ஓடுறதா இருந்தா மட்டும் சொல்லு, இன்னொரு 10 லட்ச ரூபா கடை வாங்கியாச்சும் உனக்கு தரேன், அப்படியே ஓடு.
என்னடி பாக்குற?
என்னங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பாக்கலையா?
எங்க பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குங்க. நைட்டு வரும்போது மறக்காம பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன், சரியா?
இப்படி நீங்க தடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நெஞ்சில மட்டும் இல்லைங்க.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்.
ஒரு கசப்பான உண்மை என்னன்னா, யாருக்கெல்லாம் ஒய்ஃப் மேட்ச் ஆகுதோ ஹைட் மேட்ச் ஆகாது.
அண்ணே என்னண்ணே இப்பதான் உங்க கடையில 1 கிலோ சக்கரை வாங்கிட்டு போனேன், வீட்டுல போய் எடை போட்டு பார்த்தோம்னா 100 கிராம் குறையுது, என்ன விஷயம்?
என்னண்ணா சொல்றீங்க? 100 கிராம் கம்மியா இருக்கா? சக்கரை வண்டி எதுல போனீங்க?
சக்கரை வாங்கிட்டேனே, ஹெலிகாப்டர்லயா போவாங்க வீட்டுக்கு? நடந்தாயா போனேன்.
நடந்தா சூடு போறேன்னு தெரியாதா உங்களுக்கு? எத்தனை டாக்டர் சொல்லியிருக்காங்க. வேணா புண்ண என்னண்ணா போங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Excuse me, kiss or slap?
Slap.
Brinda, அன்னைக்கு 5000 பணம் கொடுத்தாலும் அதை எடுத்துட்டு வா.
ஆ, எடுத்துட்டு வரேங்க. சச்சோ, 5000 கொடுத்தாரே, 4000 தான் இருக்கு. 1000 ரூபா எப்போ எப்படி எடுத்து செலவு பண்ணோம்னே தெரியலையே. ஐயோ, இப்போ எப்படி சமாளிக்கிறது? ஆ, ஐடியா. இந்தாங்க.
ஏய், 4000 தான் இருக்கு, 1000 ரூபா எங்க?
அதான் நானும் உங்களை கேட்குறேன், எங்கே போச்சு அந்த 1000 ரூபா?
ஏய், பீரோல இருந்து நான் எப்படி எடுக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க. பீரோ சாவி என்கிட்ட இருந்தது, ரூமையும் பூட்டி தான் வச்சிருந்தேன். எனக்கு தெரியாத எப்படியோ அந்த 1000 ரூபா எடுத்து நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்குலாம் அறிவே இல்லையா? எதுக்கு இப்படி எடுத்து செலவு பண்ணுறீங்க? உங்களுக்குலாம் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு அக்கறையே இருக்காதா? வீண் செலவு தான் பண்ணுவீங்களா?
ஒருவேளை நாம தான் எடுத்துருப்போமோ? எப்போ எடுத்தோம்?
இருந்தா அன்னைக்கு 5000 பணம் கொடுத்தாலும் அதை எடுத்துட்டு வா.
ஆ, எடுத்துட்டு வரேங்க. சச்சோ, 5000 கொடுத்தாரே, 4000 தான் இருக்கு. 1000 ரூபா எப்போ எப்படி எடுத்து செலவு பண்ணோம்னே தெரியலையே. ஐயோ, இப்போ எப்படி சமாளிக்கிறது? ஆ, ஐடியா. இந்தாங்க.
ஏய், 4000 தான் இருக்குது, 1000 ரூபா எங்க?
அதான் நானும் உங்களை கேட்குறேன், எங்கே போச்சு அந்த 1000 ரூபா?
ஏய், பீரோல இருந்து நான் எப்படி எடுக்க முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க. பீரோ சாவி என்கிட்ட இருந்தது, ரூமையும் பூட்டி தான் வச்சுருந்தேன். எனக்கு தெரியாத எப்படியோ அந்த 1000 ரூபா எடுத்து நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க. உங்களுக்குலாம் அறிவே இல்லையா? எதுக்கு இப்படி எடுத்து செலவு பண்ணுறீங்க? உங்களுக்குலாம் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு அக்கறையே இருக்காதா? வீண் செலவு தான் பண்ணுவீங்களா?
ஒருவேளை நாம தான் எடுத்துருப்போமோ? எப்போ எடுத்தோம்?
இனிமேல் சமையல்காரங்க நிறுத்திடலான் இருக்கேன்.
அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றது?
நானே சமைக்கிறேன். அவங்களுக்கு தர சம்பளத்தை எனக்கு கொடுங்க.
உனக்கு எதுக்குமா தனியா சம்பளம்? நீ சமைச்சு நான் சாப்பிட்டாலே என் மொத்த இன்சூரன்ஸ் பணமும் உனக்கு தான் வரப்போகுது.
ஓ.
சரண்யா, சின்ன வயசுல எனக்கு அழகான அறிவான பொண்டாட்டி வரணும்னு சொல்லி உண்டியில 50 பைசா போட்டேன். அதுக்கப்புறம் தான் நீ வந்த. அப்புறம் நான் கடவுள்கிட்ட கேட்டேன், எதுக்கு கடவுளை இவ்வளவு கொடுத்துக்கீங்க, நீ குத்த 50 பைசாக்கு அவ்வளவுதான்ப்பா வரும்ட்டாரு.